வணக்கம். G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட விவகாரத்தை கண்டித்து பொன்னேரியில் தடையை மீறி போராட்டத்தில் ஈடுபட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கைது செய்யப்பட்டனர். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட விவகாரத்தை கண்டித்து திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் அண்ணா சிலை அருகே திருவள்ளூர் வடக்கு மாவட்ட அதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் பொன்னேரி சட்டமன்ற முன்னாள் உறுப்பினருமான சிறுணியம் பி பலராமன் தலைமை தாங்கினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்தும், வழக்கை சிபிஐக்கு மாற்ற வலியுறுத்தியும், மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதற்கு பொறுப்பேற்று மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு பதவி விலக வேண்டும், மாணவி வழக்கு தொடர்பான முதல் தகவல் அறிக்கையை வெளியிட்டு காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தினர். மேலும் தடையை மீறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினரை காவல்துறையினர் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்தனர். அதிமுகவினரின் இந்த போராட்டத்தால் இந்த பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் விஜயகுமார், பொன் ராஜா, மாவட்ட மாணவரணி செயலாளர் ராகேஷ், ஆர் அபிராமன், மாவட்ட கழக துணை செயலாளர்கள் எம் எஸ் ஸ்ரீதர், பெரிய புலியூர் சியாமலா தன்ராஜ், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளரும் ஒன்றிய கவுன்சிலருமான பானு பிரசாத், ஒன்றிய செயலாளர்கள் முத்துக்குமார், கோபால் நாயுடு, பிரசாத், ஒன்றிய கழக துணை செயலாளரும் ஒன்றிய கவுன்சிலருமான ஏ டி நாகராஜ், நகர செயலாளர்கள் Selvakumar, Arani Dayalan, Ponneri A Yuvaraj, Mangalam T Venkatesan, E Arumugam, Ranjithkumar, Ramakrishnan, ஒன்றிய கழக துணை செயலாளர் செங்கனக்காரணி கே மோகன், வழக்கறிஞர்கள் மெதூர் ரமேஷ், ஆரணி ஈஸ்வரமூர்த்தி, ஒன்றிய நிர்வாகி மெய்யூர் மதன்குமார், ஆரணி ஏஎம்டி யுவராஜ், துளசி, டில்லி சேகர் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஆட்சி விலகு, ஆட்சி விலகு, ஆட்சி விலகு.
ஆட்சி விலகு, ஆட்சி விலகு.